ஒரு ஊர்ல ராஜுன்னு ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு பழைய பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் அதிகம். அவன் ஒரு நாள் காட்டுக்குள்ள ஆத்து பக்கத்துல நடந்து போகும்போது ரொம்ப அழகான ஒரு கல் அவன் கண்ணுல பட்டுச்சு. உடனே அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அதை எடுத்துட்டு போய் அவன் தாத்தா கிட்ட காமிச்சான். அந்த கல்லை சோதிச்சு பார்த்த அவங்க தாத்தா, இது ரொம்ப அழகா இருக்கே தவிர இது விலை உயர்ந்த கல்லாம் கிடையாது. இது ஆத்து பக்கத்துல இருந்ததுனால தண்ணி பட்டு பட்டு இவ்வளவு அழகா இருக்கு. மின்னுற எல்லா பொருளும் தங்கம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ராஜுவும் எப்பவும் போல திரும்பவும் காடு மலைகள்லாம் தேடி பயணம் போக ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஒரு புதர் பக்கத்துல ரொம்ப அழுக்கா ஆனா வித்தியாசமா ஒரு கல் கிடைச்சது. சரி, அதை எடுத்துட்டு போய் தாத்தா கிட்ட காமிப்போம்னு எடுத்துட்டு போனான். அதை சோதிச்சு பார்த்த அவங்க தாத்தா, இது ரொம்ப அரிதான விலை உயர்ந்த கல், இது உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எப்பவுமே வெளித்தோற்றத்தை பார்த்து ஒருத்தரை எடை போடக்கூடாது. கதைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.